Hi viewers, welcome to TodaY Trendz. இன்னைக்கு நம்ம வீடியோல விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகுற ஆயுத எழுத்து சீரியல்ல இருந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து சேஞ்ச் ஆகுறாங்க. இவங்களுக்கு பதில் இனி யார் நடிக்க போறாங்க அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஆயுத எழுத்து சீரியல் விஜய் டிவில ஜூலை பதினைந்துல இருந்து டெலிகாஸ்ட் ஆகுது. இதுல ஜோடி மற்றும் கல்யாணம் கல்யாணம் புகழ் ஸ்ரீதோ கிருஷ்ணன் தான் சப் கலெக்டர் இந்திராவா லீடிங் ரோல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அறிமுக நடிகர் அஜ்மத் கான் சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டர்ல இதுல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த சீரியலை விட்டு வந்து விலகிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு பதிலா யார் இதுல ஆக்ட் பண்ண போறாங்க அப்படின்னா நெஞ்சம் பேசுதே சரண்யா தான் ஆக்ட் பண்ண போறாங்க இந்திராங்கிற கேரக்டர்ல. அதுக்கப்புறமா சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டர்ல வந்து அறிமுக நடிகர் ஆனந்த் அப்படிங்கிறவரு நடிக்க போறாரு. இன்னும் சில நாட்கள்ல ஆயுத எழுத்து சீரியல் வந்து ஹண்ட்ரட் எபிசோடு கடக்க போகுது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து சேஞ்ச் ஆனது வந்து அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் சரண்யா திரும்ப ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே வந்து எல்லாருமே வந்து அப்போ இனி சீரியல் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து பார்ப்போம் இனி சீரியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி நம்மளும் இனி பார்க்கலாம். சரண்யா ஏற்கனவே வந்து சன் டிவில ரன் சீரியல்லையும் தெலுங்குல வந்து ரோஜா சீரியல்லையும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது மூலமா வந்து அவர் தெலுங்குல ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆயிட்டாருன்னே கூட சொல்லலாம். அதுக்கப்புறமா நீங்க எப்படி வந்து ஆயுத எழுத்து சீரியலை ஆக்ட் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு அவரோட ஃபேன்ஸ் கேட்கும் போது இனிதான் வந்து ஆயுத எழுத்து சீரியல் வந்து ரொம்பவே சூப்பர்பா போகும். ஏன் அப்படின்னா இந்திரா சக்திங்கிற கேரக்டருக்கு வந்து கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறமா தான் வந்து நிறைய ட்விஸ்டடான டேர்னிங் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து வரும். ஸோ நீங்க வந்து மிஸ் பண்ணாம ஆயுத எழுத்து சீரியலை ரெகுலரா பாருங்க அப்படிங்கிற மாதிரி சரண்யா வந்து அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து இனி ஆயுத எழுத்து சீரியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இது போன்ற மேலும் பல ட்ரெண்டிங்கான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.